ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டின் வேலைவாய்ப்பு சட்டத்தின் பிரிவுகள் அறுபது பி மற்றும் அறுபது கியூவின் படி நேரம், நாட்கள் மற்றும் வேலை செய்யும் இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் தளர்வு வேலை ஏற்பாடுகளுக்கு தொழிலாளர்கள் தங்கள் முதலாளிகளிடம் விண்ணப்பிக்கலாம் என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் Sim தெரிவித்துள்ளார். அத்தகைய கோரிக்கைகள் அறுபது நாட்களுக்குள் முதலாளிகளின் கருத்துக்களை பெறுவதற்காக அவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதோடு இவை நிராகரிக்கப்பட்டால் முதலாளிகள் அதற்கான காரணங்களை தெரிவிக்க வேண்டும் என அவர் விளக்கினார். மனிதவள அமைச்சகம் மூன்று கே எனப்படும் நலன், திறன்கள், பணியாளர்களின் செயல்திறன் ஆகியவற்றுக்கு ஆதரவளிப்பதற்கும் மற்றும் நாட்டின் பொருளாதார போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்காக நமது தொழிலாளர் கொள்கைகள் மற்றும் சட்டங்களை தொடர்ந்து மதிப்பாய்வு செய்து மேம்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். மேற்காசியாவில் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடியின் காரணமாக அங்குள்ள மலேசிய மாணவர்கள் உட்பட மலேசியர்களை தாயகத்திற்கு கொண்டு வருவதற்கான அவசியம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மேற்காசியாவில் நிலைத்தன்மை நீடிப்பதால் அங்கு வருகை புரிவது பாதுகாப்பானதாக இருப்பதாக கருதப்படுவதாக வெளியுறவு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அவசர நிலை ஏற்பட்டால் உடனடி நடவடிக்கை எடுக்கும் செயல்முறை திட்டத்திற்காக ஈரான், ஈராக், ஜார்டன் மற்றும் லெபனான் ஆகிய நாடுகளில் கவனம் செலுத்தும் சிறப்பு நடவடிக்கை அறையை வெளியுறவு அமைச்சு அமைத்துள்ளது. மேற்காசியாவின் நிலைமையை அவ்வப்போது கண்காணிக்கும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேற்காசிய நாடுகளில் இருந்து வரும் மற்றும் அங்கு சுற்றுலா மேற்கொண்டுள்ள மலேசியர்கள் எப்போதும் விழிப்பாக இருப்பதோடு நிலைமையை அணுக்கமாக கண்காணித்து வரும்படி வெளியுறவு அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. சம்பந்தப்பட்ட நாடுகளின் அரசாங்கம் நிர்ணயித்துள்ள விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டியை பின்பற்ற வேண்டியது அவசியமாகும். மேற்காசிய நாடுகளில் உள்ள மலேசியர்கள் அங்குள்ள மலேசிய தூதரகத்திடம் தங்களது பெயர்களை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். எந்தவொரு அவசர நெருக்கடியிலும் அவர்களுடன் தூதரகம் தொடர்பு கொள்வதற்கு இது வசதியாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
மார்ச் ஐந்தாம் தேதி குவாலஸ்லாங்கூர் புலாவ் அங்சா கடல் பகுதியில் மீட்பு பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது அவசரமாக தரையிறக்கப்பட்ட எம்எம்இஏ எனப்படும் மலேசிய கடல் அமலாக்க நிறுவனத்தின் ஏ டபிள்யூ ஒன்று மூன்று ஒன்பது ஹெலிகாப்டரின் கருப்பு பெட்டி நாற்பத்தி நான்கு நாட்கள் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் வேட்டைக்கு பின் நேற்று புதன்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. விபத்து நடந்த இடத்திலிருந்து எழுநூற்று அறுபது மீட்டர் தொலைவில் புலாவ் அங்சாவுக்கு தெற்கே ஒன்று புள்ளி ஒன்பது கடல் மைல் தொலைவில் ஹெலிகாப்டரின் வால் பகுதி கண்டறியப்பட்டதை அடுத்து அதன் மீட்பு முக்குளிப்பு குழுவினரால் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதாக எம்எம்இஏ தலைமை இயக்குநர் admiral Dato Hamid Mohamed Amin கூறினார். கடற்பரப்பில் இருந்து மீட்கப்பட்ட பிறகு விபத்தின் உண்மையான காரணத்தை கண்டறிய பதிவு தரவு பகுப்பாய்வு செய்வதற்காக கருப்பு பெட்டி ஆய்வகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த கருப்பு பெட்டியில் கடுமையாக சேதம் ஏற்படவில்லை என்பதால் தரவு பகுப்பாய்வு முடிவுகள் விரைவில் பெறப்படும் என்று ஹமீத் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் அவர் தெரிவித்தார். முன்னதாக இருபத்தோரு முக்களிப்பாளர்களை உள்ளடக்கிய தேடும் குழுவினர் வலுவான நீரோட்டங்கள் மற்றும் சகதி நிறைந்த கடற்பரப்பு காரணமாக நீருக்கடியில் சரியாக பார்க்க முடியாத காரணத்தினால் மீட்பு குழுவினர் சிரமத்தை எதிர்நோக்கியதாக ஹமீத் கூறினார். எம்எம்இஏ தவிர அரச மலேசிய கடற்படையின் ராயல் மலேசியன் நேவியின் தேசிய ஹிடோகிராஃபி சென்டரின் சோனார் குழுவினரும் இந்த தேடுதல் நடவடிக்கையில் இணைந்து செயல்பட்டனர். சிலாங்கூரில் வெள்ளத்தினால் வெளியேற்றப்பட்டவர்களில் நானூற்று நாற்பத்தெட்டு பேர் நேற்றிரவு எட்டு மணி வரை மூன்று நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர். வெள்ள நிலைமையை கண்காணித்து பாதிக்கப்பட்ட மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைக்காக மூன்று தீயணைப்பு நிலையங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் இயக்குநர் வான் முகமது ரசாலி தெரிவித்திருக்கிறார். கிள்ளான், கோலஸ்லாங்கூர், பெத்தாலிங் ஆகிய மூன்று மாவட்டங்கள் சிலாங்கூரில் வெள்ளத்தின் பாதிப்புக்குள்ளாகின. அந்த மூன்று மாவட்டங்களையும் சேர்ந்த நூற்று அறுபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நிவாரண மையங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். ஷா அலாம் செக்ஷன் முப்பத்தைந்தில் தொழிற்சாலையில் உள்ள சிமெண்ட் கலவையில் ஆடவர் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று காலை மணி பதினொன்று நாற்பத்தி நான்கு அளவில் பொதுமக்களிடமிருந்து இந்த தகவலை பெற்றதாக ஷா அலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். இறந்து கிடந்த அந்த ஆடவரின் உடலில் சிலாங்கூர் தடயவியல் அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் அவரது வலது முழங்கை மற்றும் தலை துண்டிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அவர் போராடியதற்கான எந்த ஒரு அறிகுறியும் தென்படவில்லை என்பதோடு உடலில் ஏற்பட்ட காயங்களினால் மரணமடைந்துள்ளார். அந்த ஆடவர் சொந்தமாகவே சிமெண்ட் கலவை இயந்திரத்தில் தவறி விழுந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது என முகமது இக்பால் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். இடது கைப்பகுதியில் பச்சை குத்தப்பட்டிருந்ததை வைத்து இறந்தவரின் அடையாளம் அவரது வாரிசுதாரர் மூலம் கண்டறியப்பட்டது. சவப்பரிசோதனைக்காக மரணமடைந்தவரின் உடல் ஷா அலாம் மருத்துவமனையின் சவக்கிடங்கிற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக முகமது இக்பால் தெரிவித்தார்.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது திடீரென நெஞ்சுவலிக்கு உள்ளானதால் நடிகர் மன்சூர் அலிகான் சென்னையிலுள்ள கே கே நகரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நாளை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கிறது. வேலூர் தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் மன்சூர் அலிகான் குடியாத்தாம் பகுதியில் பிரச்சாரத்தின் இறுதிக்கட்டமான நேற்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். இந்த தேர்தலில் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வாக்காளர்கள் வரை தாம் வெற்றி பெறுவேன் என்று மிகுந்த நம்பிக்கையோடு கூறிய அவர், தாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவன் என்ற கருத்தையும் அழுத்தம் திருத்தமாகவும் பதிவு செய்தார். அப்போது திடீரென நெஞ்சுவலிக்குள்ளானதால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்.